நான் இன்னைக்கு ஒரு சின்ன தகவலை பார்த்தேன். அந்த பார்த்த தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் பார்த்த தகவல் என்ன அப்படின்னா, கொடுக்கிறவன் பணக்காரனாக இருந்தால் தான், செல்வ செழிப்பாக இருக்கிறவனாக இருந்தால் தான், வாங்கினவன் நான் அவர்கிட்ட வாங்கினேன் உதவி, அவர் எனக்கு உதவி செஞ்சார் அப்படின்னு அந்த உதவியை கூட பெருமையாக நினைப்பான். இன்னும் சொல்லப்போனால் அந்த உதவியை ஞாபகமும் வச்சுருப்பான். அந்த உதவியை இன்னும் சில பேர்கிட்ட சொல்லவும் செய்வான். அவர்கிட்ட நான் உதவி வாங்கினேன் தெரியுமா, அந்த காலத்தில் அவர் எனக்கு ரொம்ப உதவுனார் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் செய்வான். இன்னும் சொல்லப்போனால் அந்த பணம் வச்சிருக்கிற பெரிய நபர் எனக்கு ரொம்ப நெருக்கம், எனக்காக அவர் என்ன வேணால் செய்வார், எனக்கு அந்த நேரத்தில் இந்த உதவியெல்லாம் செஞ்சுருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லுவான். அப்போ ஒரு உதவி கூட நாம் இன்னொருத்தர் செய்கிறோம்னா நம்ம கையில் பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மக்கிட்ட உதவி வாங்கினவங்களே நம்மளை பற்றி வெளியே பேசுவாங்க. நம்மக்கிட்ட உதவி வாங்கினவங்களே நம்மளை பற்றி வெளியே பேசுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு உதவி செஞ்ச நபர் அவர் செல்வ செழிப்பாக இல்லை, கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கார், வறுமையில் இருக்கார் அப்படி வச்சுக்கிடுங்களேன் ஒரு பேச்சுக்கு. அப்படி வச்சுருந்தா எனக்கு அந்த நேரத்தில் உதவி பண்ணார், பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு யாராவது சொல்லுவோமா? சொல்லுவோமா? 100ல் 99 விழுக்காடு மக்கள் அப்படி சொல்ல போகிறது இல்லை. நமக்கு உதவி செஞ்ச ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிறாருன்னு அவர்கிட்ட போய் நம்ம உதவி வாங்கிட்டோம் அப்படின்றத பெருமையாக சொல்ல போகிறதும் இல்லை. இதுதான் மனிதனுடைய இயல்பான குணம். உதவி செஞ்சவங்கிட்ட பணம் இருக்கணும் அல்லது பதவி இருக்கணும். இந்த ரெண்டில் ஒன்று இருந்துச்சுன்னா மட்டும்தான் அவங்க கொடுத்த உதவியை கூட உதவி வாங்கினவன் ஹெல்ப் அந்த விஷயத்தை வாங்கினால அதை பெருமையாக நினைக்கிறான். உதவி வாங்கி அந்த உதவி மூலமாக பலனடைஞ்சு நல்ல செல்வ செழிப்புக்கு வந்தால் கூட நமக்கு உதவி செஞ்ச நபர் பிற்காலத்தில் கஷ்டப்படுறாருன்னு தெரிஞ்சால் அதுக்கு உதவுறதுக்கான ஆட்கள் எண்ணிக்கை கம்மி. ஏன்னா நாம் யாருக்கிட்ட உதவி வாங்கினோமோ அவர் செல்வ செழிப்பாக இருந்தால் மட்டும்தான் அவரை ஞாபகம் வச்சுக்கிறோம். இதுதான் இந்த உலகத்தில் நடக்கிற யதார்த்த உண்மை. இப்போ நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் உதவுனா கூட உங்கள்கிட்ட பணம் இருக்கணும். நீங்கள் தோற்று போனாலும் உங்கள்கிட்ட பணம் இருக்கணும். அப்போ தான் உங்கள் தோல்வியை கூட ஒத்துக்குவாங்க. நீங்கள் பணம் இல்லாத தோல்வியாளர் ஆகிட்டீங்கன்னா உங்கள் தோல்வியை கூட ஒத்துக்க மாட்டாங்க. சரி, என் மன கருத்துக்களை உங்கள்கிட்ட பதிஞ்சுக்கிட்டேன். அடுத்த ஒரு பதிவில் இந்த மாதிரி தினசரி மோட்டிவேஷ்னல் சுய முன்னேற்ற கருத்துக்களை பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் நம்முடைய பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள்.